திருப்போரூர் ஒன்றியம் ஒரகடம் ஊராட்சியில் ரூபாய் முப்பத்தி ஒரு லட்சம் மதிப்பீட்டில் கட்டப்பட்ட இரண்டு வகுப்பறைகள் கொண்ட நவீன கட்டிடத்தை திருப்போரூர் எம்எல்ஏ எஸ் எஸ் பாலாஜி ரிப்பன் வெட்டி திறந்து வைத்து மாணவர்களின் பயன்பாட்டிற்கு ஒப்படைத்தார். தமிழகம் முழுவதும் உள்ள ஊரக வளர்ச்சி மற்றும் உள்ளாட்சித்துறை சார்பில் குழந்தைநேய பள்ளி உட்கட்டமைப்பு மேம்பாட்டு திட்டத்தின் கீழ் பல்வேறு பகுதிகளில் கட்டப்பட்ட பள்ளி கட்டிடங்களை தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் காணொலி காட்சி வாயிலாக திறந்து வைத்ததை தொடர்ந்து செங்கல்பட்டு மாவட்டம் திருப்போரூர் ஒன்றியம் ஒரகடம் ஊராட்சியில் உள்ள ஊராட்சி ஒன்றிய தொடக்கப் பள்ளியில் ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சித்துறை சார்பில் குழந்தைநேய பள்ளி உட்கட்டமைப்பு மேம்பாட்டு திட்டம் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு இருபத்தி மூன்றாம் ஆண்டின் கீழ் இரண்டு வகுப்பறைகள் கொண்ட புதிய கட்டிடம் ரூபாய் முப்பத்தி ஓரு லட்சம் மதிப்பீட்டில் கட்டி முடிக்கப்பட்டு காணொலி காட்சி வாயிலாக தமிழக முதல்வர் திறந்து வைத்ததை தொடர்ந்து செங்கல்பட்டு மாவட்ட ஊரக வளர்ச்சி திட்ட இயக்குநர் அனாமிகா ரமேஷ் முன்னிலையில் திருப்போரூர் M L A S S Balaji, Thiruporur chairman S R L Idhayavarman ஆகியோர் கலந்து கொண்டு ரிப்பன் வெட்டி திறந்து வைத்து குத்து விளக்கேற்றி வைத்து மாணவ மாணவியரின் பயன்பாட்டிற்கு ஒப்படைத்தார். இந்நிகழ்ச்சியில் திருப்போரூர் தெற்கு ஒன்றிய செயலாளர் பையனூர் சேகர், மாவட்ட கவுன்சிலர் ஜெயச்சந்திரன், ஒன்றிய துணை செயலாளர் ரமேஷ், தலைமை ஆசிரியர் ஜோசப், வட்டார வளர்ச்சி அலுவலர் ஊராட்சி மன்ற தலைவர் ஜெயராமன், துணைத் தலைவர் மானி மாரி உட்பட வார்டு உறுப்பினர்கள், சமூக ஆர்வலர்கள் என பலர் கலந்து கொண்டனர்.
சிறப்பாக நெறிப்படுத்தி அதை தொகுத்து வழங்கியிருக்கக்கூடிய நம்முடைய மாணவி கிருத்திகா அவர்களுக்கு எங்களுடைய அனைவருடைய அன்பான பாராட்டுகளும் வாழ்த்துகளும். அவரை பாராட்டி நம்முடைய மாவட்டத்தினுடைய திட்ட இயக்குனர் அன்புக்குரிய சகோதரி அனாமிகா ஐஏஎஸ் அவர்கள், இப்போ அவங்க நாங்கள் வர்றது ஒரு பக்கம் நிகழ்ச்சிக்காக வரணும்னாலும் இது போன்ற அலுவலர்களை பார்க்கின்ற போது எதுக்காக அவங்களுக்கு எல்லாம் வரணும்னு நாங்கள் நாங்கள் விரும்புகிறோம்னா, இப்போ அவங்க சிறிய வயதில் ஐஏஎஸ் முடிச்சுட்டு இப்போ நம்ம மாவட்டத்துடைய ப்ராஜெக்ட் டைரக்டரா இருக்காங்க. இங்க இருக்கக்கூடிய குறிப்பாக இருக்கக்கூடிய பெண் குழந்தைகள் இவர்களை போன்றவர்களை நம்முடைய பிடிஓ போன்ற அரசு அதிகாரிகளை போன்றவர்களை பார்த்து நீங்க வந்து ஒரு அரசு அலுவலராக வரணும், அரசு அலுவலராக மட்டும் இல்ல பொது வாழ்க்கைக்கும் வரணும் என்பதை ஒரு உந்துதலாக ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும். அந்த வகையில் இந்த மாணவிக்கு ஊக்கம் கொடுக்கின்ற வகையில் நம்முடைய திட்ட இயக்குனர் சகோதரி அனாமிகா ஐஏஎஸ் அவர்கள் இந்த புத்தகத்தை வழங்கி அவர்கள்.
நல்லா சூப்பரா போயிருக்காங்க. இது எங்கள் பள்ளி கிடைத்த மிகப்பெரிய அவார்டு. சட்டமன்ற உறுப்பினர்.